ராமநாம மகிமையை பற்றி இப்போ நம்ம பார்ப்போம். பிரம்மலோகத்தில் பிரம்மாவிடம் 100 கோடி ஸ்லோகங்கள் இருந்துச்சு. இந்த 100 கோடி ஸ்லோகங்களையும் பூமிக்கு கொடுத்தால் இங்குள்ளவர்கள் அதை படித்து கிரகிக்க முடியாது என்று எண்ணி ஸ்ரீ மகாவிஷ்ணு ராமபிரானாக அவதாரம் செய்தபோது இந்த 100 கோடி ஸ்லோகங்களையும் 24,000 ஸ்லோகங்களாக சுருக்கி அதை தேவரிஷி நாரதர் மூலமாக மகரிஷி வால்மீகிக்கு பிரம்மதேவர் ராமாயணம் இயற்ற கொடுத்தார். இந்த 24,000 ஸ்லோகங்களையும் கூட சிவபெருமான் உலக மக்கள் அனைவரும் உச்சரிக்கும் பொருட்டு ராம என்ற 2 எழுத்தில் சுருக்கி மனிதர்கள் அனைவரும் எளிதில் உச்சரித்து பயன்பெறவும் இப்பிரபஞ்ச நன்மையின் பொருட்டும் வழங்கினார். இதைத்தான் ஸ்ரீ மகாவிஷ்ணு சகஸ்ரநாமத்தில் பார்வதி தேவியார் சிவபெருமானிடம் பகவானுக்கு எவ்வளவோ நாமங்கள் இருக்க அதில் உன்னதமானதும் மேன்மை மிக்கதும் எது என்று வினாவிய போது அதை சிவபெருமான் கீழ்கண்டவாறு கூறினார். ராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே. அதாவது ராமநாமமே உயர்வானது என்கிறார். அதே போல ராமநாமத்தை பற்றி அற்புதமான ஒரு பாடலை பாடியிருக்கிறார் சித்த புருஷரான சிவவாக்கியர் சித்தர் பாடியிருக்கார். அது என்னன்னு இப்ப பார்ப்போம். ஒளியதான காசி மீது வந்து தங்குவோர்க்கெல்லாம் வெளியதான ஜோதி மேனி விஸ்வநாதன் ஆனவன் தெளியுமங்கை உடனிருந்து செப்புகின்ற தாரகம் எளியதான ராம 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 இந்த நாமமே. அதாவது காசியில் பிராண பரித்தியாகம் செய்பவர்களின் காதுகளில் சிவபெருமான் ராமநாமத்தை சொல்கிறார். அப்போது அம்பிகையும் உடனிருப்பார் என்கிறார் சிவவாக்கியர். சிவபெருமான் அவ்வாறு செய்வதை நேருக்கு நேராக ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் தரிசித்ததாக அவர் சரிதம் கூறுகிறது. நன்றி.